4ஆம் தேதிக்கு முன்னரே பதுங்கிய அறிவாலயம், டெல்லிக்கு சைலண்டா வெள்ளைக்கொடியா? கசிந்த தகவல்கள். நாளை மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக வீசி வந்த தேர்தல் புயலானது தற்போது ஓய்ந்துள்ளது. ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை மேற்கொள்ளப்பட்டு யார் ஆட்சியை பிடித்தது என்பது வெளியாகும். முன்னதாக தொடர்ச்சியாக 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருந்த பாஜக வெற்றி பெற்று மீண்டும் நரேந்திர மோடிதான் பிரதமராக அமர்வார் என்றும் இதுவே கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன என பாஜக தரப்பில் கூறப்படுகின்றது. அதேபோன்று பாஜகவை மீண்டும் ஆட்சி கட்டிலில் அமரவிடக் கூடாது என்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து உருவாக்கிய இண்டி கூட்டணியும் இந்த முறை நாங்களே ஆட்சியை பிடிப்போம் என்று கூறி வருகின்றது. ஆனால் 10 ஆண்டுகளுக்கு முன்பும் 2014ஆம் ஆண்டு தொடக்கத்திலும் இருந்த வரவேற்பை விட தற்போது பிரதமர் நரேந்திர மோடிக்கும் பாஜகவிற்கும் இருக்கும் வரவேற்பும் செல்வாக்கும் பல மடங்கு அதிகரித்துள்ளது. மேலும் உலக அளவில் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் பெருமைகளை பல உயரங்களுக்கு எடுத்து சென்றுள்ளார் என்பதும் பலரையும் பாஜகவின் பக்கமும் பிரதமர் நரேந்திர மோடியின் பக்கமும் திரும்பியதை பிரதமர் மேற்கொள்கின்ற ரோட் ஷோ மற்றும் பிரச்சார கூட்டங்களில் கூடுகின்ற மக்களின் அலைகளை வைத்து பார்க்க முடிகிறது என சில அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்காக இண்டி கூட்டணி அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி நாளை congress கட்சி தலைவரான மல்லிகார்ஜுன கார்கேவின் வீட்டில் நடைபெற உள்ளதாக அறிவிப்புகள் வெளியானது. ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இருந்த திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான mkstalin கலந்து கொள்ளப் போவதில்லை, அவருக்கு பதிலாக trbalu கலந்து கொள்ள உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. முன்னதாக இண்டி கூட்டணிக்கும் திமுக மற்றும் மற்ற சில கூட்டணி கட்சிகளுக்கும் இடையே இருந்த உரசலால் இண்டி கூட்டணி இடையே தெளிவு இல்லை எனவும் நிச்சயம் இந்த ஆட்சி விரைவில் உடைந்துவிடும் என்ற வகையிலும் பேச்சுக்கள் எழுந்தன. அதே சமயத்தில் 2024 லோக்சபா தேர்தலையும் இண்டி கூட்டணியில் உள்ள கட்சிகள் அனைத்தும் தனித்தனியே தேர்தலை எதிர்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக இதுவரை அவர்கள் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதையும் கூறாமல் இருப்பது வேறு இண்டி கூட்டணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை மேற்கொள்ள ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ள கூட்டத்தில் பல முக்கிய கட்சியின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்றும் கூறப்பட்டது. ஆனால் திடீரென்று திரிணாமுல் congress சார்பில் மம்தா பானர்ஜி கலந்து கொள்ளப் போவதில்லை என்றும் அவருக்கு பதிலாக பிரதிநிதி ஒருவரை கலந்து கொள்ள உள்ளதாகவும் செய்திகள் வெளியானது. இவரை தொடர்ந்து தற்பொழுது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினும் திடீர் திருப்பமாக ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கப் போவதில்லை என்றும் அவருக்கு பதிலாக திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர் trbalu கலந்து கொள்ள உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இதன் பின்னணி குறித்து அறிவாலய வட்டாரங்களில் விசாரிக்கும் பொழுது அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை. காரணம், முதல்வரின் உடல்நிலையை ஒரு சிலர் கூறுகின்றனர். மேலும் கூட்டத்திற்கு மம்தா போன்ற பல முக்கிய தலைவர்கள் வராத பட்சத்தில் முதல்வர் ஸ்டாலின் செல்வது சரியாக இருக்காது என்பதற்காகவும் புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.